விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மதியை நமக்கு கொடுக்கறதே சித்தர்கள் தான். தீர்க்கவே முடியாதுன்னு நீங்க பயப்படுற உங்க கடன் பிரச்சனைய வேரோட அழிக்கிற ஒரு பிரம்மாண்ட ரகசியம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ உங்க தலைவிதியையே மாத்தப் போகுது. வாங்கிய கடனை அணைக்க முடியாமல் தவிக்கிறீர்களா? வட்டிக்கு மேல் வட்டி கட்டி வாழ்க்கை வெறுத்து விட்டதா? கவலைப்படாதீர்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் சித்தர்கள் ஓலைச்சுவடியில் தீர்வு எழுதி வைத்திருக்கிறார்கள். அதில் கடன் என்கிற அரக்கனை அழிக்க சித்தர்கள் சொன்ன ஒரு ரகசிய நேரத்தையும் ஒரு எளிய பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். இதை மட்டும் செய்தால் போதும், உங்கள் கடன் பனி போல கரையும். இது சாதாரண பரிகாரம் இல்லை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் மகரிஷிகள் பின்பற்றிய வழிமுறை. இதை செய்வதற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் பணம் செலவழிக்க தேவையில்லை. நம்பிக்கை, அது ஒன்று மட்டும் போதும். அந்த ரகசியம் என்ன? அதை எப்போது செய்ய வேண்டும்? முழுசா பாருங்க. இடையில ஸ்கிப் பண்ணா அந்த முக்கியமான சூட்சுமம் உங்களுக்கு புரியாம போயிடும். கடன் தீர வேண்டும் என்றால் அதற்குரிய நேரம் மைத்ரேய முகூர்த்தம். ஆனால் சித்தர்கள் இதை இன்னும் எளிமைப்படுத்தி ஒரு எளிய வழியைச் சொல்லியிருக்கிறார்கள். நமது முன்னோர்கள் சொல்வார்கள், செவ்வாய் வெறும் வாய். சித்தர்கள் பார்வையில் செவ்வாய் கிரகம்தான் கடனை தீர்க்கும் அதிகாரி. செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையில் நீங்கள் திருப்பி செலுத்தும் ஒரு சிறு தொகையும் உங்கள் மொத்த கடனையும் அடைக்க வழிவகுக்கும். இதை எப்படி செய்வது? முதலில் செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் அல்லது மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள், இதுதான் செவ்வாய் ஹோரை. இந்த நேரத்தில் குளித்து முடித்து பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றுங்கள். பின்பு ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். அதை ஒரு கண்ணாடி டம்ளர் நீரில் போடுங்கள். உப்பு மகாலட்சுமியின் அம்சம். மனதார வேண்டுங்கள், என் கடன் அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் யாருக்கு கடன் தர வேண்டுமோ அவர்களுக்கு ஒரு சிறிய தொகையை, 100 ரூபாயை அல்லது 500 ரூபாயை இந்த நேரத்தில் கூகுள் பே செய்தாலோ அல்லது நேரில் கொடுத்தாலோ போதும். இல்லையென்றால் கொடுத்த வேண்டிய நபருக்கு 1 ரூபாய் அல்லது 2 ரூபாயை எடுத்து சாமி படத்தை இடையாயி வைத்து விடுங்கள். அந்த உப்பு நீரை ஓடும் நீரில் அல்லது செடியில் ஊற்றிவிடுங்கள். அல்லது வேண்டிக் கொள்ளும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், ஓம் ருணவிமோசனரே போற்றி. இதை 9 முறை சொல்லுங்கள். சித்தர்களின் ஆசியால் உங்களுக்கு பணம் வரும் வாய்ப்புகள் பெருகும். தடைப்பட்ட வருமானம் கைக்கு வரும். இதை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் செய்து பாருங்கள். முதல் வாரத்திலேயே நிம்மதியான வாழ்க்கை. இந்த பரிகாரத்தை செய்த பின் மாற்றத்தை அடைந்தீர்கள் என்றால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாயிருந்தா மறக்காம நம்ம சித்தர் வழியில் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.